200 ரூபா வித் குஞ்சமோட பாருங்க, வித் பிளவுஸோடு இருக்கும்.
சூப்பர்.
ரேட் வந்து 195 ரூபா, 195.
கொடுத்தீங்கன்னா தெய்வமே அப்படின்னு சொல்லிட்டு கால்.
290, 100 ரூபா எல்லாம் பார்க்கல.
தீபாவளி
ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனல்ல சூப்பரான செம்மையான வீடியோ நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய சுப்பலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல இருந்து வரப்போகுதுங்க. சுப்பலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் இந்த கடை எங்க இருக்குன்னா நம்ம மதுரை விளக்குத்தூண் நேரா கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா நாச்சியாஸ்லாம் தாண்டி ஏகே அகமத் சந்து Navabathakana street வரும். அந்த சந்துக்குள்ள ஸ்ட்ரைட்டா வந்துட்டே இருங்க, இடது பக்கம் பார்த்துட்டே வருங்க. ஜூட்டீஸ்வரன் லேண்ட் ஒரு இடம் பிரியுங்க. சுப்லக்ஷ்மி அப்படின்னு சொல்லிட்டு பெருசா போர்டு அங்கங்க வச்சிருப்பாங்க, பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஸோ ஜூட்டீஸ்வரன் லேண்ட்ல தான் நம்மளுடைய ஸ்ரீ சுப்பலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் லொக்கேட் ஆயிருக்கு. எல்லாருமே சுப்பலட்சுமி வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு கேட்டீங்க. ஃபேன்சி சாரி வீடியோ ஆல்ரெடி நம்ம வந்து கொடுத்துருக்கோம், அதுக்கு செம ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா காட்டன் போடுங்கக்கா, நாங்கள் வந்து எங்க பாட்டிக்கு எடுக்கணும், அத்தைக்கு எடுக்கணும், எல்லாருக்கும் வந்து கொடுக்கணும், தீபாவளி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால ஸ்பெஷல் காட்டன் வெரைட்டி உங்களுக்காக வரப்போகுது. ஹாய் வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, காட்டன் சாரி எவ்வளோல இருந்து எவ்வளோ வரைக்கும் வச்சிருக்கீங்க?
இப்போ வந்து நம்ம நிறைய ஹெவி ரேஞ்ச் கூட இருக்கு.
ம் ஓகே
இப்போ 200 ரேஞ்சில் 300 ரேஞ்சோட நான் காட்டன் சேலை காட்டுறேன்.
Okay okay, பார்த்துடலாமா?
New new collection, low budget பார்க்கலாம்.
ஓகே சூப்பர்.
200 ரூபா வித் குஞ்சமோட பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கு.
ம் அருமையா இருக்கே.
செட் செட்டாக இருக்கு பாருங்க, அஞ்சு அஞ்சு கலர் மேட்சிங்.
ம் அஞ்சு அஞ்சே அப்படியே அப்படியே தான் எடுக்கணுமா?
இல்லை பிடிச்சி வாங்கலாம், மனசில் பிடிச்சி பீஸ் வாங்கலாம்.
பிடிச்சது வாங்கலாம். அப்போ ரெண்டு ரெண்டு பீஸ் ஒரு ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாம்.
வாங்கலாம். பாருங்க,
ஓகே,
அது கடைக்கு வந்தாதான்
கடைக்கு வந்தாதான். ஆன்லைனில் வந்து 5000 செட் டு செட்.
செட்டு.
இப்படி பாருங்க, கட் கட்டாக ஒரு பேக்கிங் 200.
பூரா கலாம்கரி டிசைன் செம்மையா இருக்கே. ம் சூப்பராக இருக்கு.
குஞ்சமோட பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது குஞ்சம். ரேட் வந்து 200 ரூபா வித் குஞ்சம்.
ம்
பாருங்க, கலர் டிசைன் எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்குது. ஃபுல் ஸ்டாக் இருக்கு. எவ்வளோ பீஸ் வேணும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் சுப்லக்ஷ்மியில்.
வெயிட், நான் செக் பண்ணிட்டேன்.
கலாவதி காட்டன், ஆமாம் சூப்பராக இருக்குது பாருங்க.
கலாவதி காட்டன் பேரே வித்தியாசமா இருக்கு.
பேரே நேம் சூப்பர், காட்டன் சூப்பராக இருக்கும் பாருங்க.
ஓகே.
சாட்டினில் வந்து கோல்டு ஜெரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்க.
அருமையா இருக்கு. ம்
வித் ப்ளவுஸோடு இருக்கும். ரேட் வந்து 195 ரூபா, 195.
இது எவ்வளோ சேல்ஸ் பண்ணலாம்?
ஓகே,
350 ரேஞ்ச் ஈஸியாக விற்கலாம்.
350 ரூபாய்க்கு விற்கலாமா? Wow super. ம் செம்மையா இருக்கு சேலை.
பாருங்க, சூப்பராக இருக்கும். பியூர் சில்க் காட்டன்.
ஓகே,
ஏன்னா ரேட் வந்து
அதாவது காட்டனும் இது ஜரியும் இருக்குது டைப்.
சில்க் பேஸில்.
ஜரி சாட்டின் ஜரி.
ஓகே,
ரேட் வந்து 195 ரூபா, 195.
195 தானா?
ஆமாம், 195.
என்னங்க சொல்றீங்க? இவ்வளோ ஃபேன்சியா இருக்கு, செம்மையா இருக்குது.
ஃபேன்சியாக இருக்கும். கலர் இன்னும் நிறையா இருக்குது இதில். சும்மா ஒரு
வாவ், அந்த ப்ளூ கலர் ஓப்பன் பண்ணுங்க, நீங்க கை வச்சிருக்கதா.
பாருங்க
வாவ் சூப்பருங்க. இதெல்லாம் வந்து நல்ல ட்ரெண்டு.
அந்த லைன், அந்த சீக்வன்ஸ் லைன் சூப்பராக இருக்குது.
ம்
அதை கவனிச்சு பார்த்தா தான் தெரியும்.
செமையா இருக்கு பாருங்க. நேரில் கட்டியிருந்தீங்கன்னா அந்த வெயிலெல்லாம் போகும்போது, லைட்டிங்ல போகும்போது அது ஒரு தனி ஒரு எலிகண்ட் லுக், ஸ்மார்ட் லுக் கொடுக்கும்.
பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது சேலை.
வாவ் செம்ம சேலைங்க, தரமான சேலை. 195 ரூபா. இதெல்லாம் யாருக்காவது எடுத்து கிஃப்ட் கொடுத்தீங்கன்னா தெய்வமே அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்துருவாங்க. பாருங்க, அதை வச்சு காமிக்கும் போதே எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க.
இது வந்து ப்ளவுஸ்,
ஓகே
ப்ளவுஸோட.
ப்ளவுஸோட
ஓகே, சூப்பர்.
ஓகே சூப்பருங்க, செமையா இருக்கு.
195 ரூபா. நெக்ஸ்ட் பார்ப்போம்.
இதெல்லாம் ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்கா இல்லை எப்படி?
ஃபுல் ஸ்டாக், ஃபுல் ஸ்டாக் எப்போவுமே இருக்கும்.
ஓகே ஓகே
இதில் வந்து கணக்கு இல்லை.
1000 சேலை, 1000 சேலை, 1000 சேலை கேட்டு கொடுத்துருவீங்க.
48 பீஸ் இருக்கே ஃபுல் ஸ்டாக்.
ஓகே, மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோக்கு பண்ணணும் நம்ம?
மினிமம் வந்து 5000.
5000. ஆன்லைன்லேயா டேரெக்டாவா?
ஆன்லைன் நேரம் வந்து 3000 ரூபா.
ஓகே, 3000 ரூபாய்க்கு நீங்கள் கையில் கொண்டு வந்தீங்கன்னா டக்குன்னு பிடிச்சதை எடுத்துகிட்டு போயிடலாம்.
இப்போ பாருங்க, ஃபுல் சில்வர் ஜெரியில் பாருங்க.
ஓகே,
ரேட் வந்து 290, 290.
செமையாக இருக்கே.
பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு கலெக்ஷன்.
ம்,
காட்டனில்
காட்டனில் ஃபுல் சில்வர் ஜெரி வரக்கு.
இது ஜரியா இல்லை பிரிண்டா?
பிரிண்ட் இல்லை, ஜரி ஜரி
ஜரி தானா?
ஃபுல்லாக அந்த எம்ப்ராய்டரி ஜரி, நூல் ஜரி.
நூல் நூல் ஜரி, நூல் ஜரி எம்ப்ராய்டிங்
நூல் ஜரி.
ஓகே,
பாருங்க. ரேட் கம்மி தான், 290. சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்.
செம்மையாக இருக்குது.
290. இந்த 400 விற்கலாமா?
290 ஃபுல் ஈஸியாக விற்கலாம். ஃபுல் பர்ச்சேஸ் பண்ணலாம் நீங்கள்.
இந்த பெரியவங்களுக்கு எடுத்து கொடுக்குறதுலாம் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுத்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
பாருங்க கலர் சார்ட் எவ்வளோ சூப்பராக இருக்கு,
அருமையாக இருக்குது போங்க, செம்ம.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலெக்ஷன்.
ம்,
290, 290.
290.
ஓகே,
அடுத்து பாருங்க, காப்பர் பட் குஞ்சமோட cheap and best with குஞ்சம்.
okay. ம்,
ரேட் வந்து 250 ரூபா,
250 ரூபா தானா?
50 தானா?
250. ஆமாம்,
ஃபேன்சிலாம் பயங்கரமாக இருக்கேங்க. டிசைனும் சூப்பராக இருக்குது, ஃபேன்சி ஐட்டமாக இருக்குது.
இப்போ இந்த மாதிரி சேலை தான் நிறைய போயிட்டு இருக்கு.
ரேட் கம்மி, சூப்பராக இருக்கும். குஞ்சமோட கலெக்ஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்க. Light colour 250.
okay, இல்லை மொத்தம் எத்தனை டிசைன் இருக்குது?
இதில் வந்து 15 இருக்க மொத்தம் டிசைன் பாருங்க.
15 டிசைன்.
இப்போ எல்லாம் வேறு, இதே வேறு டிசைன் வேறு, ஃபுல் டிசைன் வேறு வேறு தான் காமிச்சிருக்கேன் நான்.
ஓகே. ம்,
ம்
பல்லு பாருங்க, கான்ட்ராஸ்ட் கொஞ்சம் full zari work, fancy blouse, contrast blouse
zari copper மாதிரி இருக்கு.
செம்மையாக இருக்கு.
பாருங்க.
250 வாங்கி 350 விற்றுக்கிட்டே இருக்கலாம்.
சேல்ஸ் பண்ணலாம். 100 ரூபா எல்லாம் பார்க்கல, ஈஸியாக
தீபாவளிக்கு ஈஸியாக போயிடும்.
ஓகே.
சேல்ஸ் ஆயிடும் டக்கு டக்குன்னு. 350. நெக்ஸ்ட் பார்ப்போம் காப்பர். இப்போ லைட் கலர் பார்ப்போம், டார்க் கலர் பாருங்க.
ம், 245 தானம்மா.
245 ரூபா வித் கொஞ்சமோட 245.
ஓகே. ம் ம் ம்.
எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க டார்க் கலர்.
இந்த சேலை உங்களுக்கு பார்க்க எப்படி இருக்குது? நல்லா இருக்கா?
இது செமையாக இருக்கு.
செம்மையாக இருக்கு. ஓகே.
இது வந்து என்ன டபுள் கலர் மாதிரி இருக்கு.
ம்,
இல்லை இல்லை, இது பல்லு சார், சேலை ப்ளூ கலர் இப்படி.
இது பல்லுவா? இப்போ மடிப்பு அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அந்த இதுக்கு முன்னாடி சேலை கூட அப்படிதான் இருந்துச்சு.
ஆமாம், பாருங்க
சூப்பர் ஃபேன்சி சேரீலாம் அந்த மாதிரி மடிப்பில் வருது.
எவ்வளோ சூப்பராக. ரேட்டு கம்மி தானே, 245 ரூபா,
ஆமாம், எப்போவுமே இப்படி தானே சார் வரும்.
அதே ரேஞ்சு தானா?
எப்போவுமே இந்த மாதிரி தான் மடிப்பில் வரும் பல்லு.
ஆமாம் ஆமாம்,
பாருங்க
ம்,
245 அதே ரேஞ்சு தான்.
பட்டர்ஃப்ளை
245.
250 350 அந்த மாதிரி தான்.
சேலை ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க. பல்லு பார்த்தீங்களா,
பட்டர்ஃப்ளை எங்கெங்க காணா? ஓ, எம்போஸில் ஃபுல்லாக பட்டர்ஃப்ளை தாங்க.
ஃபுல் பட்டர்ஃப்ளை.
செம. ம்,
ஏ, இந்த பெரிய பட்டர்ஃப்ளை இருக்குல்ல, செமையாக இருக்கு.
பல்லுல பாருங்க, பல்லுல பாருங்க ஃபுல் பட்டர்ஃப்ளை இருக்கு.
வாவ், தரமாக இருக்குது சேலை.
இங்கே பாருங்க, இப்போ பாருங்க.
ஆக்சுவலாக இதெல்லாம் 550 ரூபா ரேஞ்சில் தான் பட்டர்ஃப்ளை கிடைக்கும்ன்றதை உடச்சிட்டாங்க.
இது வந்து பல்லு சார், பல்லு சாரி, அப்புறம் பிளவுஸ்
ஓகே, ப்ளவுஸ் இங்கே பாருங்க.
ப்ளவுஸு ப்ளைனாக இருக்குது. இல்லை, இது பெரிய ஷோரூமில் 550 தான். இந்த மாதிரி ரேஞ்சு தான் போகும். 550 60 அந்த மாதிரி.
ஆமாம், செம்மையாக இருக்குது பட்டர்ஃப்ளை சேலை.
சூப்பராக இருக்கும் பாருங்க.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 245 ரூபா.
245 ரூபா, 245 வித் குஞ்சம்.
எடுத்தால் நல்ல ரேட்டுக்கு விற்கலாம் நீங்கள். ஓகே.
கலர் மேட்சிங் பாருங்க. இதை பாருங்க, செக்கர் டிசைன் இருக்கு, மேங்கோ டிசைன், டிசைன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கும்.
ம் ம், சூப்பர் சூப்பர், அருமையாக இருக்குது.
ரேட்டு 245 தான் ஒன்லி ஃபார்.
ஓகே,
Diwali special rate copper full stock.
ம். இது stock ஃபுல்லாக இருக்கா? Okay
Next பாருங்க, silver work Fancy blouse இருக்கும், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ்.
okay. ஃபுல்லாக ஃபேன்சி காட்டன் தாங்க நம்ம வரிசையாக பார்த்துட்டே வரோம்.
ஆமாம், ரேட் வந்து 260 ரூபா, 260.
ஓகே,
இதில் பாருங்க, ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது.
அருமையாக இருக்கே. ஃபுல்லாக எம்ப்ராய்டரி சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க. நீட்டாக யூனிக்காக நல்லா லினனை விட வேறு லெவலில் இருக்குங்க இந்த சேலை
லினன்
ஆ, லினன்
லுக்கு.
காட்டனில் வந்து பாருங்க,
டைப்பில் தான் தெரியுது கொஞ்சம்.
ம்.
ஃபுல் ஒர்க் இருக்கு, silver work plus colour work பாருங்க, ஃபுல்லாக இருக்கும்.
okay. ம். கலர் ஒர்க் அழகாக இருக்குது. அந்த கிரேல அந்த ரெட்டு போட்டிருக்குது, பிளட் ரெட் கலர் போட்டிருக்காங்க. பார்க்கறதுக்கே
காம்பினேஷன் கிரே ரெண்டும் சூப்பர்.
அப்புறம் பாருங்க, ஃபேன்சி ப்ளவுஸ்,
சூப்பர்.
இப்போ ப்ளவுஸ் வந்து ரெட்டு.
ஓ
ஃபேன்சி
ஓகே.
சூப்பர். ஃபுல்லாக சீக்வன்ஸு
ஆ, இது எதிர்பார்க்கலையே.
sequins work சூப்பராக இருக்கும்.
செமையாக இருக்குது பாருங்க.
கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் இருக்கும். ரேட் வந்து 260 ரூபா, 260.
260 ரூபா.
ஃபுல் ஸ்டாக் இருக்கு.
எடுத்துகிட்டு போனால் 360 ரூபாய்க்கு விற்றா உடனே போயிருங்க. 100 ரூபா லாபம் வச்சு அழகாக விற்கலாம்.
ஃபுல் ஸ்டாக் இருக்கு. கலர் சார்ட் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு, வித் கொஞ்சமோட
ம். இது மட்டும் தான் கலர்ஸாக இன்னும் இருக்குங்களா?
8 கலர் மொத்தம்.
8 கலர். ஓகே
சூப்பர்.
நெக்ஸ்ட் பாருங்க,
ம். இப்போ கல் வச்சது.
கல் வச்சு சூப்பராக இருக்கும் கலெக்ஷன் பாருங்க, Different collection.
ஓகே. ம்.
ம்.
320 ரூபா, 320.
செமையாக இருக்கு. ம்.
காப்பர் பட்டு plus full stone work, rate cheap and best, 320 ரூபா.
அருமையாக இருக்குங்க. ம் ம். Super rate.
Colour chart பாருங்க, எவ்வளோ சூப்பர் சூப்பர் கலர் இருக்கு பாருங்க.
எல்லாமே சூப்பர் கலர் தான்.
கல் வைக்காம 260, கல் வச்சா 320.
320 ரூபா பாருங்க.
வேற லெவல் போங்க.
நான் கல் சேலை 320 ரூபாய்க்கு நீங்கள் எங்கேயும் பெருசாக வாங்க முடியாது, கிடைக்காது.
கிடைக்காது. 500 ரேஞ்சில் தான் எல்லாமே கிடைக்கும்.
பாருங்க,
அதுவும் ஃபுல் கல் சுரஸ்கி ஒயிட் ஸ்டோன் ஒன்று,
ஃபுல் கல்லாக இருக்கு.
ஃபுல் ஸ்டோன் இருக்கு
ஃபுல் ஸ்டோனு ஒயிட்டு சுரஸ்கி விழுகாது, அது அப்படியே இருக்கும் பார்த்துக்கோங்க.
பாருங்க.
ஓ, அந்த மாதிரி கல், குட்டி கல் இது.
பல்லு சாரி புட்டிக்கல் சூப்பராக இருக்கும், ஃபுல்லாக இருக்கும் பாருங்க.
ம். குட்டி கல் செமையாக இருக்கு.
Saree stone work, cheap and best rate, 320 ரூபா, 320.
I வா வா. ம்.
சுப்புலக்ஷ்மியில் ஃபுல் ஸ்டாக் இருக்கு. இது
ஓகே. எவ்வளோ பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம்.
எவ்வளோ பீஸ் வேணும் வாங்கலாம்.
யூனிஃபார்ம் எதுவும் கிடைக்குமா அதில்?
யூனிஃபார்ம் இல்லை, ஷர்ட் டு ஷர்ட் இருக்கு, 8 8 கலர் மேட்சிங்.
இல்லை. ஓகே. ம். இது எப்படி பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாமா இல்லை செட்டாக தான் எடுக்கணுமா?
எவ்வளோ பீஸ்? பிடிச்ச பீஸ் வாங்கலாம்.
அதான் நேரில் வந்தால் பிடிச்சி பீஸ் எடுத்துக்கலாங்க.
நம்ம பிடிச்சி ஆன்லைன் மட்டும் ஷர்ட் டு ஷர்ட்டு.
ஓகே ஓகே. அதனால் நீங்கள் நேர்லேயே வந்து எடுத்துருங்க முடிஞ்ச அளவுக்கு.
இதே கூட ஆன்லைனில் வந்து live purchase, video call purchase மட்டும் தான் இருக்கும்.
ம். ஃபோட்டோஸ் அனுப்ப மாட்டீங்க.
ஃபோட்டோ சென்ட் பண்ண மாட்டாங்க, only for video call
okay.
அது எத்தனை நாளைக்கு இருக்கு இப்போ ஆன்லைனு?
purchase. இது திவாலி ஓட
தீபாவளி இப்போ நெருங்க நெருங்க இருக்குமா ஆன்லைனு?
சொல்ல முடியாது.
ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு.
ஃப்ரீ ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக காட்டுவோம்.
ம்.
ஓகே.
சரியா?
தீபாவளி டயத்தில் ஃப்ரீயாக இருக்க வாய்ப்பு
நம்ம பிஸ்னஸ்
ஏன்னா அந்த
இல்லை.
பண்ணோம்ல ஜி.
டயத்தில் வந்து உங்களுக்கு கொரியரும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க, டிரான்ஸ்போர்ட் க்ளோஸ்
ம்.
பாருங்க, இது வந்து டிஃப்ரெண்டாக இருக்கு.
பண்ணிடுவாங்க.
ரெட் காப்பர்
வாவ், காப்பர் தான் பார்த்துருக்கோம், ரெட் காப்பரு.
ரெட் காப்பர் 310 ரூபா.
ம்.
பாருங்க, ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், எவ்வளோ சூப்பராக இருக்கு.
செமையாக இருக்குல்ல?
கல் காப்பர் பார்த்தீங்களா?
ஓகே, சூப்பராக இருக்குங்க.
இதை வந்து பல்லு, இது சேலை டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்க.
ம். வாவ், கட்டினாலே அருமையாக இருக்குங்க.
கலர் சார்ட் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு. Light dark full mix இருக்கும் colour.
ம்.
Rate cheap and best, 310 ரூபா. 8 கலர் மேட்சிங், ஃபுல் ஸ்டாக் இருக்கும்.
செம. ம். நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட் பாருங்க, விஸ்ரமடி பட்டை பட்டை சேலை 250, 250 ரூபா.
ம். 250 ரூபாய்க்கு விசிறி மடிப்பு பட்டு. இளம்பிள்ளையில கூட நீங்கள் வாங்க முடியாது.
இங்க பாருங்க, கான்ட்ராஸ்ட் பல்லு இருக்கும்ல,
ஓகே, எல்லாமே கான்ட்ராஸ்ட் பல்லு தானா?
கான்ட்ராஸ்ட் பல்லு தான். இங்க பாருங்க, ரேட்டு கம்மி தான், 250 ரூபா.
சூப்பருங்க. ம். ம்.
எவ்வளோ பீஸ் வேணும் நீங்கள் வந்து சுப்புலட்சுமியில் வித் ப்ளவுஸோடு இருக்கும்.
ப்ளவுஸாக இருக்குங்களா இல்லைங்களா? வித்து ப்ளவுஸோட. சூப்பர்,
ரேட்டு 250,
அருமையான சேலை.
350 450க்கு ஈஸியாக இருக்கு.
ஈஸியாக விற்கலாம்.
450 ரூபா சொன்னால் கண்ணை மூடிட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க.
எவ்வளோ சூப்பராக இருக்கு கலெக்ஷன்.
சூப்பர்
செமையாக இருக்குங்க.
ஃபுல் ஸ்டாக் இருக்குது. இதில் எவ்வளோ பீஸ் வேணும் கையோட பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ஓகே.
நீங்கள்
சூப்பர் சூப்பர்.
ஓகே.
200 பீஸ் கையில் இப்போவுமே ஸ்டாக் இருக்கும். இதில் மேலே வேணும் ஃபுல் கோடவுனில் வச்சுருக்கோம், Full stock.
ம். ஓகே.
Next பாருங்க, கரிஷ்மா காட்டன், ஸ்பெஷல் கரிஷ்மா
ம். அதுவும் வந்து விசிறி மடிப்பில் போட்டு கொடுத்துருக்காங்க.
விசிறமடி Plus stone work, Full work இருக்கு சாரினா.
ம். okay. ம்.
6 மீட்டர் இருக்கும் ஒர்க்.
ஓகே,
பாருங்க, மேலே எழுதி வச்சிருக்காங்க பிளவுஸோட
ப்ளவுஸோட சேர்த்து.
ப்ளவுஸோட சேர்த்து 6 மீட்டர்.
சேர்த்து 6 மீட்டர். பாருங்க, full stone work, full work saree.
wow,
Rate வந்து 340 ரூபா,
சூப்பராக இருக்குங்க.
இப்போ இது வந்து எப்படி உடல் எப்படி இருக்கும்?
340.
இப்போ இது வந்து பார்டரில் இருக்குல்ல, இல்லை அதில் திருப்பி காட்டுங்க, திருப்பி காட்டுங்க.
ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டு பாருங்க.
அது இந்த மாதிரி இருக்குமா?
இது பாருங்களோ, பாருங்க,
ஓகே, ஃபுல்லாக டிசைன் இருக்கும் அப்போ.
Full design.
Okay.
பாருங்க, ஒரு பீஸ் பாருங்க நீங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓப்பன் பண்ண முடியல, எவ்வளோ நூல்.
ஆமாம் ஆமாம், விசிறி மடிப்பு இல்லை,
அவ்வளோ ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்க நூலு.
பாருங்க,
விசிறி மடிப்பு கலைஞ்சிட்டா போதும். அப்புறம்
ஃபுல்லாக இருக்கும் ஒர்க் பாருங்க.
செமையா இருக்கு. என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
இல்லை, இது உடல் வந்து புட்டா இருக்கு.
ம்.
340 ரூபா.
340 ரூபா. அடேங்கப்பா, அருமையான சேலைங்க.
இது பல்லு பாருங்க, பல்லு, இது பிளவுஸ்,
டெக்ஸ்டர் சூப்பராக இருக்கு பாருங்க சேலை டெக்ஸ்டர். ம். வாவ், செம அருமையான சேலை, சூப்பர் டிசைன்.
அப்புறம் ஃபுல் புட்டி,
ம்.
ஃபுல்லாக புட்
கரிஷ்மா புட்டி.
தரமாக இருக்கு. கலெக்ஷன்னா இதான் கலெக்ஷனு, ரேட்டுன்னா இதான் ரேட்டு.
பார்டர் பாருங்க, கீழே
பட்டு அப்படியே ஒரிஜினல் பட்டு
பாருங்க.
பார்டர்.
மாதிரி லுக்கு கொடுக்குது.
ரீட்டைல் கடையில் கூட வந்து விசிறி மடிப்பு இவ்வளோ விரிச்சு காட்ட மாட்டாங்க.
ம். இவ்வளோ விரிச்சு காமிக்க மாட்டாங்க. ரெண்டாவது அந்த பார்டரை பார்த்தீங்களா, செம்மையா இருக்கு பாருங்க,
ரேட்டுனா
பார்டர் வந்து ரொம்ப டீசெண்டாக இருக்கு,
பட்டு மாதிரி.
340 ரூபா.
ம்.
ஃபுல் ஜரி கரிஷ்மா காட்டன் சூப்பராக இருக்கும்.
செம, வேற லெவல்.
நல்லா இருக்கு. எவ்வளோ சொன்னீங்க?
340.
340. ஓகே, அதே ரேஞ்சில் தான் இன்னும் நிற்கிது.
340 ரூபா தான்.
ம்.
நெக்ஸ்ட் பாருங்க, silk cotton 1+, light colour, dark colour, full stock இருக்கும்.
1+ ஃபோனுக்கே டப்பு கொடுக்கும் போலயே இது.
ம்.
ம்.
Rate cheap and best, 270,
okay. ம்.
இங்கே வர. ம்.
270 ரூபா தான்.
270 ரூபா.
என்ன இப்போ அடிக்கிற வெயிலுக்கு
அடாடாடாடா,
பாருங்க
இந்த காட்டன் சூப்பராக இருக்கும்.
மதுரையில் ஏன் தான் இப்போ இப்படி வெயில் அடிக்குதுன்னு தெரியல.
பாருங்க,
மதுரையில் தமிழ்நாட்டிலே அப்படிதான் இருக்கு.
தமிழ்நாட்டிலேயே அப்படிதான் இருக்கு. பட் ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு இந்த மாதிரி சேலை
செப்டம்பருக்கு
இது வந்து சாரி, பல்லு, பிளவுஸ்
தான் பெஸ்ட்டு. ம். சூப்பராக இருக்கேங்க. கட்டினா ஹைஃபையாக இருக்குமே. நல்ல ட்ரிபிள் காம்போ, பல்லு ஒரு டபுள்
செமையாக இருக்கு.
ஃபுல் ஸ்டாக் இருக்கு பாருங்க.
கலரு,
கலர் பாருங்க, ஃபுல் இருக்கு கலர் சார்.
சேலை ஒரு கலரு, பல்லு பார்டர் ஒரு கலரு, ப்ளவுஸ் இன்னொரு கலரு.
ஏகப்பட்ட கலர் இருக்கு.
15 கலர் வரும் மொத்தம்,
ம்.
இதெல்லாம் நேரில் வந்து தான் வாங்கணும்.
15 கலர்.
நேரில் வந்தால் தான் செட் ஆகும்.
செமையா இருக்கு. இல்லை செட்டா நீங்க எடுத்தீங்கனாலுமே உங்களுக்கு ப்ளஸ் தான்.
நேரில் வந்து நீங்கள்
ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனு, கலர் கான்ட்ராஸ்ட் எல்லாமே வேற வேற.
பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இருக்கும் டிசைன்.
ஆமா, மொத்தமா எடுத்தாலும் பெஸ்ட்டு தான். ம்.
ரேட்டு கம்மி, 270, 270 ஃபுல்
சார் ரேஞ்சும் கம்மி தான். 270.
செமையாக இருக்கு.
ஸ்டாக் இருக்கு.
ம்.
1+.
ஓகே.
ஓகே. நல்லா இதெல்லாம் வந்து செட்டிநாடு ஸ்டைலில் இருக்குது அந்த ஆரஞ்சு ரோஸ்லாம்.
நெக்ஸ்ட் பாருங்க, திவ்யா கான்ட்ராஸ்ட் பட்டு சேலை, கான்ட்ராஸ்ட் பார்டர், 350 ரூபா.
ம். ஓகே. ம். 350 ரூபாய்க்கு ஃபுல்லாக பிங்க்கு ஜரிகை தானே, இல்லை வேறு ஜரிகை இருக்கா?
Pink zari, pink zari, only pink zari வரும்.
ம். சூப்பரு.
ஃபுல் கான்ட்ராஸ்ட் இருக்கும் பாருங்க.
ம்.
ம்.
அருமையாக இருக்கே.
ரேட் 350. 15 வரும் இதில் கலர், 15 கலர் ஃபுல் கான்ட்ராஸ்டாக இருக்கும் பாருங்க.
ம். சூப்பருங்க. ம். ஓகே.
ரேட்டு 350 தான் ஓன்லி ஃபார் 350 ரூபா.
ம். செமையாக இருக்குங்க.
ஃபுல் ஸ்டாக் சுப்புலட்சுமியில் ஃபுல் இருக்கு.
ம். ஓகே.
எவ்வளோ பீஸ் வேணும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ம். ஓகே.
அப்புறம் பாருங்க, காப்பர் ப்ளஸ் சிரோஜ்கி ஸ்டோன், காப்பர் ஸ்டோன் 310 ரூபா.
ம். ம். காப்பர் சுரஸ்கி ஸ்டோனே போட்டாங்க.
ஆமாம், 310, 310.
சூப்பராக இருக்குது. ம்.
15 கலர் இருக்கு இதில் பாருங்க.
தரமாக இருக்குது. 15 கலரில் ஒரு 10 தான் காமிச்சிருக்காங்க.
கான்ட்ராஸ்ட் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு கான்ட்ராஸ்ட் பாருங்க மேடம்.
ம். வா வா வா.
310 ரூபா ஃபுல் ஸ்டோனோட 310.
ஓகே, செம்மங்க. ம். எந்த சேலையுமே சோறு போகாதுங்க. எல்லாமே வந்து வேற லெவல் சேலை தான்.
பாருங்க, copper stone,
ம்.
காப்பரில் stone.
full stone, rate 270,
இது வந்து சில்க்
270 தானா? ம்.
270 ரூபா.
ம்.
பாருங்க சேலை முந்தி கலர் சார்ட் பாருங்க,
வாவ், சூப்பராகல இருக்குது.
டிசைன் கலர் பக்காவாக இருக்கும்.
ம்.
ரேட் வந்து 270 ரூபா, 270.
செம்மையா இருக்குங்க.
ஃபேன்சின்னா இதுதான் ஃபேன்சி.
இதே தான் ஃபேன்சி, வேலை கம்மி, fancy,
ஃபுல் எம்போஸு, நல்லா ரேட்டு கூட்டின சேலை மாதிரி லுக்கு கொடுக்குது.
ஆமாம்,
cheap and best, branded collection.
எடுத்துட்டு 800 ரூபாய்க்கு எடுத்தோம்னு சொன்னாலும் எல்லாரும் நம்பிடுவாங்க.
எல்லாம் 300 ரூவா ரேஞ்சு தான்.
ஆமாம்.
நீங்கள் நேரே வந்து பார்த்தா ஃபுல் கலெக்ஷன் வச்சிருக்கு. இது சீப் அண்ட் பெஸ்ட். இன்னும் ஹெவி கலெக்ஷன் வேணும் கூடி இருக்கு.
ம்.
400, 450, 500, 550 ரேஞ்சில் 750, 850 நிறைய கலெக்ஷன் இருக்கு. நீங்கள் சுப்புலட்சுமி டெக்ஸ்டைலில் பார்த்தா ஃபுல் வெரைட்டிஸ் கிடைக்கும். நீங்கள் கடை நேரே வந்து பார்த்தா நிறைய டிசைன், நிறைய கலெக்ஷன் கிடைக்கும். வாங்க,
ஓகே. ஆன்லைனில் பண்ணுறது அப்படின்னாக்கா 5000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும். ஆஃப்லைனில் கடைக்கு வரணும்னா 3000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும், அப்படி தானே?
3000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ஓகே. தீபாவளிக்கு முன்னாடி வரைக்கும் டக்குன்னு வந்து எடுத்துக்கிட்டா நிறைய இன்னும் சாரீஸ் இருக்கும்.
நிறைய கலெக்ஷன் கிடைக்கும்.
ஓகே.
ஆன்லைன்லன்னா செட்டு செட்டாக எடுக்கணும். நேரில் வந்தால் தனித்தனியாக எடுக்கலாம்.
தனியாக தனியாக வாங்கலாம்.
பிடிச்சதை எடுத்துக்கலாம்.
ஆ.
ஓகே.